அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா உங்கள் பேர், என்ன பொறுப்பில் இருக்கீங்க நாம் தமிழர் கட்சியில்?
என் பேர் மணிகண்டன். நாம் தமிழர் கட்சியில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் தெற்கு தொகுதி செயலாளராக இருக்கேன்.
சரிண்ணா, இப்போ இது உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டிருக்கீங்க. இன்றைக்கி என்ன சிறப்பு உங்கள் முகாமில்? ஏன்னா ஆயிரம் ஆயிரம் இடத்துக்கு மேலே போடுறேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது உண்மையாக ஆயிரம் இடத்துக்கு மேலே போடுறீங்களா?
கண்டிப்பாக tamilnadu ஃபுல்லாக அண்ணன் வந்து அறிவிச்சிருக்காரு. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
இப்போ நீங்கள் ஆயிரம் இடத்துக்கு மேலே, இப்போ திடீர்னு வந்து ஆயிரம் இடத்துக்கு மேலே போடுற ஒரே நாளில் போடுறீங்க, அது என்ன காரணம்? ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை. உங்கள் தலைவரே, நாம் தமிழர் கட்சி தலைவரே வந்து இறங்கி இது இப்படி சொல்லியிருக்காரு. என்ன வித்தியாசம்? இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இப்போ நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்சியை பற்றி நிறைய பேருக்கு இளைஞருக்கெல்லாம் வந்து தெரிய வந்து இப்போ கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நடிகர்கள்லாம் கட்சி ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கும் சரி பிற கட்சி பிற கட்சிக்கும் வந்து என்ன வித்தியாசம் இருக்குது, இந்த கட்சியோடைய வழிநடத்தல் என்ன, இந்த அரசியல் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமான அரசியல். இது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து அனைத்து உயிர்களுக்கான அரசியல். அதை தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போட்டுருக்கோம். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சேர்க்கை மட்டும் நம்ம நடத்தலை. இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி பிரச்சனை, இல்லை வந்து ஆதார் பிரச்சனை, இந்த மாதிரி கேஸு சிலிண்டர் இணைப்பு பிரச்சனை, இந்த மாதிரி செயலையும் நாங்கள் வந்து சேவையாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரே நாளில் ஆயிரம் பேரை வந்து இடத்துல வந்து இந்த முகாம் போட்டு உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும்னு சொல்கிறீங்க. ஆனால் எதிர்கட்சிலேருந்து என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்கள் கட்சி நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க, அதை ஃபில் பண்ணுறது தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரே நாளில் வைக்கிறீங்க. ஆனால் தான் உங்கள் அண்ணனே வந்து பயந்து வந்து கீழே வந்து தலைவரே வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கட்சியோடைய கொள்கையும் கோட்பாடும் நிறைஞ்சவங்க யாருமே வந்து கட்சியை விட்டு வெளியே போனது கிடையாது. சில பேர் வந்து கட்சியில் வந்து சில முரண்பாடோடு வெளியே போயிருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் போனது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர் போயிட்டாங்க, நூறு பேர் போயிட்டாங்கன்னு வந்து பொய்யான இது வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க.
அப்போ வந்து அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு வெறும் கட்சி கட்டமைப்பு மட்டும் தான். மற்றபடி வெளியே போகணுங்க அதுக்கு பயந்தோ இல்லை மற்ற கட்சிகளுக்கு விமர்சனம் பண்ண அதுக்கு பயந்தோ நீங்கள் பண்ணல. கட்சி அந்த உள்கட்டமைப்பை வலுப்படுத்துறது தான் இந்த ஆயிரம் இடத்துல ஒரே நாளில் போகிறதுக்கான ரீசன். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றிப்பா.
தலைமையிலேருந்து வந்ததப்பா அந்த லெட்டரு. நான் எல்லாத்தையும் சீட்டுக்கு வந்தீங்கடா.